அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
உங்கள்கிட்ட இன்னைக்கு ஒரு சில கேள்வி கேட்கலாம்னு நினைக்கிறேன்.
கேளுங்க, தாராளமாக கேளுங்க.
அண்ணே, உங்களுக்கு வந்து லவ் மேரேஜா இல்லை நிச்சயிக்கப்பட்ட மேரேஜா?
Love marriage.
சரி, திருமணமாகி எவ்வளவு நாள் ஆகுது?
திருமணம் ஆகி எனக்கு 25 ஆண்டுகள் ஆகிறது.
சரி, லவ் மேரேஜ் பண்ணிருக்கீங்க. காதலிக்கும் போது அது ரொம்ப நல்ல அனுபவமாகவே இருந்திருக்கும்.
கண்டிப்பா.
இப்போ இத்தனை வருஷம் ஆயிட்டு, அந்த அனுபவங்கள் எப்படி?
அனுபவங்கள் எப்படின்னா எல்லாருக்கும் ஒரு விட்டு கொடுத்து போறது, ஒரு அனுசரணையா விட்டு கொடுத்து போறோம்னாச்சுனாலே பாதி ப்ராப்ளங்கள் என்ன செஞ்சிடும், சால்வ் ஆயிரும்.
சரி,
அதே மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறமும் லவ் பண்ணணும், அப்பதான் அந்த காதல் என்ன செய்யும், நீடிக்கும்.
வெரி குட். Okay okay,
காதலிச்சு கல்யாணம் பண்ண உடனே அது முழுமை பெறாது.
சரி.
கல்யாணத்துக்கு அப்புறமும் அந்த காதல் தொடர்ந்தா அந்த காதல் திருமணம் அருமையா வாழ்க்கை போயிட்டு இருக்கும்.
சரிண்ணே, நீங்க காதல் பண்ணும்போது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்திருக்கும், ஏதோ சிறகடிச்சு பறந்த மாதிரி இருந்திருக்கும். ஆனா இப்போ எப்படி?
கண்டிப்பா. அப்ப பார்க்க போச்சுல இப்ப பார்ப்போம் அப்படின்னு சொல்லி காத்து கிடந்த நாட்கள்லாம் இருக்கு.
சரி,
சைக்கிள்ல போகும்போது பின்னாடி போய் லவ் லெட்டர் போட்ட காலங்கள்லாம் இருக்கு.
இப்போ ஏன்டா பார்க்கணும்னு தோணுதா?
ஐயா அப்படி இல்லை, இப்ப பக்கத்துல இருந்த நல்லா இப்ப பிரச்சனை இல்லதான்.
சொல்லுங்க சொல்லுங்க.
பட் இருந்தாலும் சில மனக்கசப்புகள் வரதான் செய்யும்.
சரி
அதை நம்ம என்ன செஞ்சு அனுசரிச்சு போயிட வேண்டியது, அவ்வளவுதான்.
சரி, கசப்புன்னு எத்தனை நாளா அப்படி இருப்பீங்க கசப்போட?
அப்படி கிடையாது, காலையில் சண்டை போட்டா ராத்திரி சமாதானம் ஆயிரும்.
அப்படியா?
கண்டிப்பா.
ரொம்ப நல்லது அண்ணா. அப்புறமா நீங்க காதலிக்கும் போது அந்த அக்காவை நீங்க எங்கெல்லாம் கூட்டு போயிருக்கீங்க?
சொல்லுங்க.
அதாவது எனக்கு அக்கா, உங்க மனைவி எங்கெல்லாம் கூட்டு போயிருக்கீங்க?
காதலிக்கும் போது நான் வந்து அப்போ வந்து 98, 9 வந்து பெரும்பாலும் வெளியில நாங்க போக முடியாத சூழ்நிலை. நாங்கள் ஊருக்குள்ளே அங்கங்கே ஒவ்வொரு வீடுகளில் அப்படி தெருவில் வச்சு பார்க்கறது, பேசுறது, அப்படி அப்படியே காலங்கள் என்ன போயிட்டு எங்கேயும் அப்படி பெருசாக கூட்டிட்டு போய் வெளியில வந்து இது வரைக்கும் நான் பார்த்தது அப்படி கிடையாது.
சரி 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 சரி
அப்போ இருந்த டைம். இப்போ எல்லாரும் வெளியில போயிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, காதல் பண்ணீங்க, வீட்டுல எல்லாம் சொல்லி அரேஞ்ச் பண்ணி கட்டினீங்களா இல்ல உங்க விருப்பப்படி கட்டிட்டீங்களா?
அது வந்து எப்படின்னா அரேஞ்ச்மெண்ட் இருக்கிற காரணம் அவங்க இந்து கிறிஸ்டின்ங்கிற ஒரு பாகுபாடுல நம்ம கேட்டு கட்டி தரல, அதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை.
சரி
அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை சரியில்லாம நான் கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ற சூழ்நிலை ஆகிவிட்டது. அதான் உண்மை.
சரி சரி, அவங்க இந்து, நீங்க கிறிஸ்டியன்.
ஆமா.
இப்போ நீங்க எப்படி இருக்கீங்க?
இப்ப வந்து நான் வந்து என்னை விட கிறிஸ்தவத்துல அவங்க ரொம்ப மும்முரமா இருக்காங்க. பைபிளை படிக்கிற ஒவ்வொரு நாளும் கிடையாது, பைபிள் படிக்காத நாளும் கிடையாது. ஜெபங்கிறது அவருடைய ஜெபம் தான் இப்போ இன்னைக்கு நம்மளை தாங்குது, கிறிஸ்டினா இருந்தாலுமே.
சரி சரி சரி. சரி சரி சரி. சரிண்ணே, உங்களுக்கு இப்போ எத்தனை குழந்தைகள் இருக்குண்ணே?
எனக்கு 2 பசங்க, ஒரு பொண்ணு. பொண்ணுக்கு திருமணமாகி 2 குழந்தைகள் இருக்கிறாங்க.
Very good.
ஒரு பையன் ஒரு பொண்ணு, பேரன் பேத்தி ஒன்று, 2 பேர் இருக்காங்க.
சரி,
அதே சமயத்தில் என் மகளும் லவ் மேரேஜ் தான். அதே மாதிரி என் பசங்களும் லவ் பண்ணாலும் நான் அதை ஏற்றுக்கிட்டு என்ன செய்றேன், கல்யாணம் பண்ணி தான் வைக்க போறேன்.
அப்படியா?
அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை.
சரி சரி
அவங்க விருப்பம் தான் நமக்கு வந்து முக்கியம்.
சரி, இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நீங்க முதல்ல காதல் பண்ணிருப்பீங்க, திருமணமான புதுசுலையும் சந்தோஷமா இருந்திருப்பீங்க.
கண்டிப்பா.
இப்போ குழந்தை பெற்று உங்க குழந்தையும் ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை பெற்றாச்சு.
ஆமா.
இப்போ நீங்களும் உங்க மனைவியும் எப்படி அன்பா இருக்கிறது? அன்பு கூடி இருக்கா குறைஞ்சிருக்கா?
முன்ன விட இப்ப ரொம்ப கூடுதலா தான் இருக்கு.
அப்படியா?
எல்லாரும் பொறாமப்படுற அளவுக்கு தான் எங்களுடைய காதல் இருக்கு. அதனால நீங்க வந்து எப்பவுமே எப்படின்னா கல்யாணத்துக்கு அப்புறம் தான் காதல் முக்கியமான காதல். கல்யாணத்துக்கு முன்னாடி காதல் விட கல்யாணத்துக்கு அப்புறம் இருக்கிற காதல் தான் நிலையா இருக்கும், நிலைச்சு நிற்கும்.
சரி சரி சரி. சரிண்ணே, நீங்க காதல் பண்ணி திருமணம் பண்ணிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனா அந்த காதலும் அந்த திருமணமும் மட்டுமே நம்ம வாழ்க்கையில எல்லாத்தையும் கொடுத்துறாது. அதுல உங்களோட மகிழ்ச்சிக்கு பணம் எவ்வளவு மகிழ்ச்சியோட பங்களிப்பு, பணம் எவ்வளவு முக்கியமா இருந்திருக்கு, அவ்வளவு பணம் உங்ககிட்ட இருந்ததா? என்னைக்காவது பணம் இல்லையே அப்படின்னு நீங்க நினைச்சு வருத்தப்பட்டிருக்கீங்களா?
அப்படி வருத்தப்பட்ட இது வரைக்கும் இல்லை. எவ்வளவோ பணங்கள் அழிச்சிருக்கேன். அப்பவும் என் மனைவி இன்னைக்கு வரைக்கும் தாலி கொண்டு வித்துருக்கேன். ஆனா இன்னைக்கு வரைக்கும் என் மனைவி அதை பத்தி எனக்கு நகைலாம் வேண்டாம், நீங்க மட்டும் என்ன செய்யணும், எனக்கு இருந்தா போதும் அப்படின்னு தான் சொல்லிருக்காங்க தவிர நகை எனக்கு வேணும், எனக்கு வந்து பணம் வேணும் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் கேட்டதில்லை.
அப்ப பணத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் சம்பந்தமே இல்லை அப்படியா?
சம்பந்தமே கிடையாது.
சரி சரி, வாழ்க்கையில பணம் தேவைதான். ஆனா
தேவைதான், அது நம்ம அவசியத்துக்கு தேவை. அதனால வந்து பணமே வாழ்க்கைங்கிறது சாத்தியமில்லாத ஒன்று.
சரி, உங்களை பார்க்கும்போது என்னுடைய வயது ஆள் மாதிரிதான் இருக்கீங்க. ஆனா நான் பேத்தி கண்டுட்டேன் பேரன் கண்டுட்டேன் அப்படின்னு சொல்றீங்க. எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. நீங்க உங்களுடைய பேரன் பேத்திகள்கிட்ட கதை சொல்லுவீங்களா? எந்த மாதிரி பழகுறீங்க?
நான் சின்ன சின்ன அந்த கதைகள் நம்ம நடந்தது, வாழ்க்கையில் நடந்தது, நம்ம எப்படி இருந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் நான் பேரன் பேத்திட்டு வந்து சொல்ல தான் செய்வேன்.
சரி
நாம அந்த வந்து ரொம்ப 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 அந்யோன்யமாக இருப்பேன். என் பேத்தி கூட நான் இன்னைக்கு வெளியில் எங்கே போனாலும் சரி உடனே ஃபோன் பண்ணி தாத்தா எங்கே இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க தான் செய்வான். அதனால நான் வந்து எதுவுமே நான் வந்து பேரன் பேத்திக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன் எப்பவுமே. அது நம்ம இதில் வாழ்க்கையில் முக்கியமான விஷயம்.
சரி சரி. ஆமா, இன்னைக்கு உள்ள காலத்துல உங்க வயசுல உள்ளவங்க நான் பேரன் கண்டுட்டேன் பேத்தி கண்டுட்டேன்னு யாருமே சொல்றது இல்லை. ஆனா நீங்க வந்து இவ்வளவு வெளிப்படையா சொல்றதை பார்க்கும்போது நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு யாருமே தாத்தாவாவோ பாட்டியாவோ ஆகுறது இல்லை. ஏன்னா தாத்தாவும் பாட்டியும் ஆனாதான் பிள்ளைங்களுக்கு கதை சொல்லுவாங்க. ஆனா நீங்க பழைய கதைகள் எல்லாம் சொல்லுவேன் அப்படின்னு சொல்றீங்க. நீங்க தான் உண்மையிலே ஒரிஜினல் தாத்தாவா இருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. சரிண்ணே, வாங்கண்ணே, வேற இடம் போவோம்.
சரி, சொல்லுங்க.
ஸ்டாலின், அதாவது என்னன்னா, நீங்க எந்த கேள்வி கேட்டாலும் வெளிப்படையா பதில் சொல்றீங்க.
ம் ம்
இது உங்களுக்கு நம்ம இந்த மாதிரி பதில் சொல்றோமே, அவங்க நம்மளை என்ன நினைப்பாங்க, இவங்க நம்மளை என்ன நினைப்பாங்க அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா?
ம் அப்படி கிடையவே கிடையாது. நம்ம வாழ்க்கையில எப்பவுமே நான் வந்து என் பசங்கிட்ட கூட வந்து ஓப்பனாக தான் சொல்லுவேன். எப்போ லவ் பண்ற உன்னுடைய விருப்பம், யாருனாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம், அதுக்கு நான் வந்து சுதந்திரம் தான் தருவேன் தவிர மற்றபடி அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் நான் என்னுடைய கருத்துக்களை பிள்ளைகள்ட்ட எப்பவுமே திணிச்சது கிடையாது.
சரி சரி
அதனால நமக்கு வந்து ரொம்ப வந்து காதலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன்.
சரி சரி.
அதனால ம்.
சரிண்ணே, உங்களுடைய வாழ்க்கையில அதிகமான நேரங்களை உங்க குடும்பத்துக்கே செலவு பண்ணிருக்கீங்களா இல்ல மற்றவங்களுக்காகவும்?
குடும்பத்துக்காக செலவு பண்ணியிருக்கேன், மற்றவங்களுக்காகவும் செலவு பண்ணியிருக்கேன்.
சரி, நானும் அதை கேள்விப்பட்டிருக்கிறேன் உங்களை பற்றி. யாருக்குனாலும் ஒரு துன்பம் அப்படின்னு சொன்னா பணம் நம்மகிட்ட இல்ல, கொடுக்கறதுக்கு இல்லை அப்படின்னு சொன்னாலும் அடுத்தவங்களுக்காக போய் நிக்கிறது அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்.
அதுக்காக உங்க வீட்டுல இது வரைக்கும் உங்க வேலையை பார்க்க வேண்டியதுனா அடுத்தவங்களுக்காக நான் ஏன் நம்ம ஏன் போகணும்னு கேட்கலையா?
அப்படி இது வரைக்கும் அப்படி சொன்னதே இல்லை. போகாம இருந்தா தான் திட்டுவாப்புல. அப்படி யாருக்கா உதவி அப்படின்னா நீங்க போங்க முதல்ல அப்படிதான் சொல்லிருக்காங்க தவிர ஒரு நாள் போகாதீங்கன்னு இது வரைக்கும் சொன்னது இல்லை.
ம், சரிண்ணே, வாங்கண்ணே. இன்னைக்கு காதலிக்கும் போது பையனும் பொண்ணும் சண்டை போடுறாங்க, பேசுறாங்க, அது அவங்களுக்கு இனிமையாவே நடந்து முடிஞ்சது.
ஆ. ம். ம்.
அதே கல்யாணம் முடிஞ்சு பெரியவங்கள ஆனதுக்கு பிறகு இதே மாதிரி உங்களை வந்து உங்க மனைவி அடிக்கிறதோ அப்படி ஏதாவது சம்பவங்கள் உண்டா?
ம். ஆ. கண்டிப்பா நடந்திருக்கு. நிறைய அப்படி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. நான் ஏதாவது சும்மா விளையாட்டு வாக்கில் பேசுவேன், ஒரு எய்க் பேசுன்னு போட்டு கொள்ளு கொள்ளு கொண்டு நாளும் அடி அடி பதிலுக்கு பதில் அடி வாங்கின அடிச்சதும் இருக்கு, அடிபட்ட நாளும் இருக்கு. அது எதுக்குன்னா அது சம்டைம் நடக்கும். ஆனால் பட்டு பெருசாக பெரிய அளவில் வந்து சண்டே ஆகாது. ஒரு ஒரு சின்ன அடி மனசாம ஒரு சின்ன மனசாபத்தில் அதெல்லாம் அடி கண்டிப்பாக வாங்கியிருக்காங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது. அடிபடாதில்ல படலை அப்படின்னு சொல்ல.
பொண்டாட்டிட்டு அடிபடுறது ஒரு சுகம்தான் இங்க.
ஆமாம், அது ஒரு சுகம்.
அப்படியா?
ஆமாம், கண்டிப்பா.
சரி சரி சரி. இல்ல இந்த பேட்டியை அவங்க பார்த்தாங்க அப்படின்னா அவங்க ஒன்னும்.
அதுல ஒன்று சொல்ல விட அதுல.
சரி சரி சரி. சரிண்ணே, இன்றைய திருமண தம்பதிகளுக்கு நீங்க என்ன சொல்லலாம்னு நினைக்கீங்க?
ம். முக்கியமாக சொல்ல வேண்டிய இப்போ ஏற்கனவே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சரியான அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் நிறைய மனமுறிவுகள், ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட கோவப்பட்டு என்ன செஞ்சிடறாங்க, பிரிஞ்சிடறாங்க. அப்படி இல்லாமல் வாழ்க்கையை ரசிக்கணும். அதை விட மனைவியை ரொம்ப ரசிக்கணும், மனைவியை நேசிக்கணும். நேசிக்கும் போச்சுல அந்த மனைவி பணத்துல ஒரு பொண்ணுக்காக அது குழம்பு வச்சா கூட நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாலே அது என்ன செஞ்சிடும், ஒரு அந்த ஒரு பிரிவை வந்து இணைக்கிற மாதிரி தான் இருக்கும் தவிர அது பிரிவா இருக்காது. அதனால எப்பவுமே விட்டு கொடுக்கணும். ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போறதுனால ஒரு ப்ராப்ளம் இல்லை. இப்ப நானும் எவ்வளவோ பிரச்சனை இருந்தாலும் ரெண்டு பேரும் பகல்ல சண்டை போட்டாலும் ராத்திரி என்ன செஞ்சு விடுவோம், பேசிக்கிடுவோம். இல்லை அவ பேசலாம், நான் இறங்கி பேசுவேன். இது வந்து எப்படின்னா அந்த ரெண்டு பேரும் விட்டு கொடுக்க போய் தான் இன்னைக்கு 26 வருஷம் என்ன செஞ்சிருக்கு, இழுத்து வண்டி ஓடி இருக்கு.
சரிண்ணே, அடுத்த கேள்வி. நியூஸ் பேப்பர்ல நேற்று தான் பார்த்தேன். ஒரு திருமணம் நிச்சயிக்கப்பட்டு முடிஞ்ச திருமணம், 300 பவுன் நகை போட்டிருக்காங்க, கார்லாம் மாப்பிள்ளைக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. மீண்டும் திரும்ப 200 பவுன் நகை வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ண உடனே அந்த பொண்ணு சூசைட் பண்ணி இறந்துட்டாங்க. அந்த மாதிரி நீங்க என்னைக்காவது மாமனார் வீட்டுல இருந்து நமக்கு எதுவுமே தரலையே, இது கொண்டு தந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லி என்னைக்காவது சண்டையில அப்படி சொல்லி காட்டியிருக்கீங்களா?
இல்லை, இது வரைக்கும் எப்படின்னா நம்ம வந்து விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணது, நம்ம அவங்ககிட்ட கேட்கவே இல்லை. ஆனால் கேட்காமலே அவங்க எங்கள் அப்பா கிட்ட வந்து என்ன செஞ்சாங்க, நகை கொண்டு கொடுத்தாங்க. அதை நான் வந்து பயன்படுத்தினேன். ஆனால் இது வரைக்கும் நான் வந்து இது வரைக்கும் கேட்டதில்லை. எங்கள் மாமா வந்து அப்பா நல்லா வசதியாக தான் இருந்தாங்க.
இப்போ வந்து உடல்நலம் சரியில்லாமல் வீட்டில் இருக்காங்க. பட் நான் தான் அவங்கள பராமரிக்கிறேன். அதனால வந்து இது வரைக்கும் அவங்க நம்ம மேலே வந்து இப்போ ஒரு மகஸ்தானம், மருமங்கிற விட மகஸ்தானத்துல வச்சிருக்காங்க. நம்ம என்ன செய்றோம், நம்மளுடைய அவங்கள பராமரிக்கிறோம், அவங்க நல்லது செய்கிறோம். அவங்கள ஹாஸ்பிட்டல் செலவோ இதுவோ ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணுமோ அப்படிங்கிற பார்க்கறனால இன்னைக்கு பசங்க பார்க்கறதுனா கூட ஏன் நானும் என் மனைவியும் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதனால வந்து நகைன்னு சரி இது வரைக்கும் நான் கேட்டது கிடையாது. ஆனால் நான் கேட்காம எனக்கு அவங்க செஞ்சிருக்காங்க, நிறைய செஞ்சிருக்காங்க.
சரி, பரவாயில்ல. பெரியவங்களை நம்ம பாதுகாக்கிறது நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
நீங்க உங்களுடைய நேரத்துல எங்களுக்கு ஒதுக்கி நாங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் சிறப்பாக பதில் சொன்னீங்க. உங்களுடைய நோக்கம், உங்களுடைய ஆசையெல்லாம் எதிர்காலத்துல நிறைவேறணும்னு நாங்களும் இறைவன்ட்ட வேண்டிக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நன்றி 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 நன்றி.
நன்றி, வணக்கம்.